தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் GST 2.0 வரி சீராய்வு மற்றும் வரி குறைப்பின் பாராட்டு விழா இது நிகழ்வதற்கு காரணமாக இருக்கக்கூடியவர். தமிழ்நாட்டில் 60 மாவட்டங்கள், 6800 கிளை சங்கங்கள், 28 லட்சம் வணிக குடும்பங்களை கொண்ட பேரமைப்பின் தலைவராக இருந்து தமிழகத்தின் தலையாய வணிக அமைப்பை வழிநடத்தக்கூடிய ஒரு மாபெரும் சக்தியாக திகழக்கூடியவர். முக்கியமாக ரெண்டு விஷயம் இந்த நேரத்தில் சொல்ற நேரம் கருதி, வட மாநில தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் அச்சப்பட தேவையில்லை என்ற அறிக்கை வெளியிட்டு சமூக நல்லிணக்கத்துக்காக பாடுபட்டவர். வணிகர் நல வாரியத்தை சிறப்பான முறையில் நடத்தி நலிந்த வணிகர்களுக்கு மாதந்தோறும் ஓய்வூதியம் வழங்கும் திட்டத்தை கொண்டு வந்தவர். இப்படி பல விஷயங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். அவரது தலைமையில் சென்னை KK நகரில் ரூபாய் 6 கோடி செலவில் 5 மாடிகள் கொண்ட பேரமைப்பின் சொந்த கட்டிடம் கட்டப்பட்டு வணிகர்களின் சேவைக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இத்தகு பெருமை வாய்ந்த நம் மாநில தலைவர், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தேசிய முதன்மை துணைத் தலைவர், அகில இந்திய வணிகர் சம்மேளனத்தின் திரு AM விக்கிரமராஜா அவர்களை தலைமை உரை வழங்கிட பணிவன்புடன் அழைக்கிறோம்.
மதிப்புக்கும் மரியாதைக்குரிய தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் சார்பாக மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் பாசத்துக்குரிய அருமை சகோதரி நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு ஒரு நீண்ட ஒரு நெடிய நாளுக்கு பிறகு ஒரு அற்புதமான தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு 4 கட்டங்களாக இருந்த வரி விதிப்பை ஒரு முனை வரியாக்கப்பட வேண்டும் பல்வேறு நீண்ட நெடிய ஆண்டுகள் கோரிக்கையோடு முதல் கட்டமாக 2 கட்டமாக மாற்றியிருக்கிற மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு மனப்பூர்வமான நன்றிதனையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்புரை நல்கி அமர்ந்திருக்கின்ற மாநில பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய கோவிந்தராஜுல் அவர்களே, மரியாதைக்குரிய பொருளாளர் ஹாஜியார் AM Sadakathullah அவர்களே, மரியாதைக்குரிய பேராசிரியர் ராஜ்குமார் அவர்களே, கோவை மாவட்டத்திலே இந்த கூட்டத்தை நடத்திட வேண்டும் என்று சொன்னவுடன் மறு பேச்சுக்கே இடமில்லை என்று சொன்ன உத்தரவோடு இதை தலைமை ஏற்று மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற கோவை மண்டலத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய சூலூர் சந்திரசேகரநாத் அவர்களே, இதை முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பினுடைய முன்னோடிகள் மூத்த தலைவர் மரியாதைக்குரிய கடலூர் மண்டலத்தினுடைய தலைவர் அண்ணன் சண்முகம் அவர்களே, திண்டுக்கல் மண்டலத்தினுடைய தலைவர் அண்ணன் கிருபாகரன் அவர்களே, தஞ்சை மண்டலத்தினுடைய தலைவர் அண்ணன் செந்தில்நாதன் அவர்களே, திருச்சி மண்டலத்தினுடைய தலைவர் செந்தில் தமிழ்ச்செல்வன் அவர்களே, மதுரை மண்டலத்தினுடைய தலைவர் செல்லமுத்து அவர்களே, தூத்துக்குடி மண்டலத்தினுடைய தலைவர் ராதாகிருஷ்ணன் அவர்களே, கன்னியாகுமரி மண்டலத்தினுடைய தலைவர் வைகுண்ட ராஜா அவர்களே, சென்னை மண்டலத்தினுடைய தலைவர் NT மோகன் அவர்களே, வேலூர் மண்டலத்தினுடைய தலைவர் இரா ஞானவேலு அவர்களே, நம்ம அழைப்புதனை ஏற்று வருகிருந்து வாழ்த்தி அமர்ந்திருக்கின்ற கேரளா மாநிலத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ராஜ் அப்சரா அவர்களே, கர்நாடகா மாநிலத்தினுடைய தலைவர் ராமச்சந்திரா அக்கோட்டி அவர்களே, மரியாதைக்குரிய அருமையண்ணன் ஜெயந்திலால் ஜலானி அவர்களே, ஓட்டல் சங்கத்தினுடைய தலைவர் அண்ணன் வெங்கடசுப்பு அவர்களே, அண்ணன் சிவசங்கர் அவர்களே, அண்ணன் பாபு அவர்களே, இந்த நிகழ்ச்சியில பேரமைப்பினுடைய கூடுதல் செயலாளர்கள் அண்ணன் RK Kalidas அவர்களே, சண்முகநாதன் அவர்களே, அண்ணன் மகேந்திரவேல் அவர்களே, செய்தி தொடர்பாளர் பாண்டியராஜன் அவர்களே, குத்துவிளக்கு ஏற்றி அமர்ந்திருக்கின்ற கூடுதல் செயலாளர் அண்ணன் ராஜசேகர் அவர்களே, மாவட்டத்தினுடைய தலைவர்கள் அண்ணன் RK Shanmugavel அவர்களே, முகமது ஃபாரூக் அவர்களே, சக்திவேல் அவர்களே, கோவிந்தசாமி அவர்களே, பழையபொருள் அணியினுடைய அமைப்பு செயலாளர் EM Jayakumar அவர்களே, மாவட்டத்தினுடைய செயலாளர்கள் RS Ganesan அவர்களே, பாக்கியநாதன் அவர்களே, பில்சன் அவர்களே, பொன் ராமச்சந்திரன் அவர்களே, லாலா கணேசன் அவர்களே, குலசேகரன் அவர்களே, வகாப் அவர்களே, உதயம் செல்வம் அவர்களே, லியா தகலி அவர்களே, முத்துக்குமரன் அவர்களே, மாரிமுத்து அவர்களே, இது கோவை மண்டலத்துக்கு உட்பட்ட நிர்வாகிகள் மட்டும்தான் சொல்லியிருக்கேன். இளைஞரணி நிர்வாகிகள் எஸ் பாலகிருஷ்ணன் அவர்களே, ஆல்வின் அவர்களே, லாரன்ஸ் ரமேஷ் அவர்களே, சரவண பிரகாஷ் அவர்களே, வினோத்குமார் அவர்களே, வினோத் அவர்களே, இந்த நிகழ்ச்சியினை முழுமையாக பொறுப்பேற்று நடத்திட வேண்டும் என்று சொன்ன ஒருத்த வார்த்தைக்காக இளம் தொழில் முனைவோருடைய தலைவர் மரியாதைக்குரிய அருமை சகோதரர் ஆனந்த் அவர்கள் ஏறக்குறைய இந்த நிகழ்ச்சி இங்கே அனைத்து ஏற்பாடுகளையும் அவர் டீமோடு தான் அமைத்து செயல்படுத்துகிறார்கள். அன்னார் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஒருங்கிணைப்பாளர் அலெக்சாண்டர் அவர்களுக்கும், அண்ணன் முத்துக்குமார் அவர்களுக்கும், சிவகுமார் அவர்களுக்கும், சுந்தர பாண்டியன் அவர்களுக்கும், பிரதாபராஜா அவர்களுக்கும், ஹாஜா அக்கீம் அவர்களுக்கும், இம்மானுவேல் பிலிப் அவர்களுக்கும் நன்றி உரையாற்ற இருக்கின்ற இறுதி ராஜா அனைவரத்தை சார்ந்த அதே போன்று நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற இங்க மரியாதைக்குரிய சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் பாசத்துக்குரிய அருமை சகோதரி வானதி சீனிவாசன் அவர்களே, அதே போன்று சென்னையிலே நடைபெற்ற GST கூட்டத்திற்கு மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்கள் சென்னையிலே வந்த பிறகு நேரடியாக சந்தித்து நன்றி கூற சென்றிருந்தோம். அந்த வேளையில் நாளை சென்னையிலே கூட்டம் இருக்கிறது, உங்களுக்கு அழைப்பு வந்திருக்கிறதா என்று கேட்டார்கள். வரவில்லை என்று சொன்னோம். உடனடியாக மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், நான் உங்களை அழைக்கிறேன், நீங்கள் அந்த கூட்டத்துக்கு வர வேண்டும் என்று சொன்னவுடன் அடுத்த நாள் கூட்டத்துக்கு செல்லுகின்ற பொழுது அதே மேடையில உங்கள் சார்பாக உங்களின் ஒருவனாக எனக்கும் இருக்கை போடப்பட்டு மேடையிலே என் பேரமைப்பினுடைய பெயரை உச்சரித்து பாராட்டியதற்காக அதை ஏற்பாடுதனை செய்த மரியாதைக்குரிய அருமையான ராகவன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று அவர்களோடு வருகை தந்திருக்கின்ற அந்த கட்சியினுடைய முன்னோடிகளுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று மரியாதைக்குரிய சந்தன பாரதி அவர்களே, அண்ணன் பத்ரிநாதன் அவர்களே, செல்வம் அவர்களே மற்றும் வருகை தந்திருக்கின்ற தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்புடைய நிர்வாகிகள் எல்லா பேரையும் சொல்லணும். ஏன்னா 61 மாவட்டமும் உருவாக்கிட்டோம். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் விமானத்துக்கு செல்லணும், கட்டாயமாக தடை இல்லாமல் அனுப்ப வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஆகவேதான் GSTக்கு கேள்வி பதில கூட நம்ம சொல்லியிருந்தோம். எல்லா நண்பர்களும் ஆர்வத்தோடு இருந்தாங்க. இன்னொரு முறை கட்டாயமாக அமைச்சரோடு தேதி வாங்கப்பட்டு தென்மண்டல ஒருங்கிணைப்பு கூட்டம் சென்னையில் நடைபெற இருக்கிறது. கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, பாண்டிச்சேரி. அந்த கூட்டத்திலே அதே போன்று நீங்கள் அந்த ஞானமெல்லாம் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அமைச்சரே பதில் தருவார் என்பதை இந்த மேடையிலே உத்தரவாதமாக தெரிவிச்சுக்கிறேன். அப்படி வச்சிடலாமா? ஏன்னா அவங்களை அனுப்பணும். அதே போன்றுதான் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் 4 கட்ட வரிகளை 2 கட்டமாக குறைத்திருக்கிறார்கள். இன்னமும் நமக்கு ஆசை அதிகம். ஆசை இருக்குல்ல? ஆசை இருக்கா இல்லையா? நம்மளுடைய கோரிக்கை என்பது ஒருமுனை வரி. அதை மாண்புமிகு அமைச்சர் மீண்டும் பாரத பிரதமர் அவர்கள் கட்டாயமாக அமைச்சரை அழைத்து மக்களுக்கு ஒருமுனை வரி கொடுத்து விடு என்று சொல்வார்கள். கட்டாயமாக கொடுப்பார் என் நம்பிக்கையோடு. அதே போன்றுதான் பாரத பிரதமர் அவர்களை நாங்கள் உணவு பாதுகாப்பு தரநிலை சட்டம் 2011 அமல்படுத்திய பொழுது அந்த சட்டத்தை கடுமையான சட்ட விதிகளை எதிர்கொண்டு மாநிலம் முழுவதும் முதலமைச்சர்களை சந்தித்தோம், நாடு முழுவதும். அன்று மாண்புமிகு பிரதமர் அவர்களை குஜராத்திலே நேரடியாக அவர் இல்லத்துக்கு சென்று நாங்கள் அணுகிய பொழுது அன்று நாங்கள் கொடுத்த கோரிக்கைகளை அவர் பிரித்து பார்த்து, அதாவது நிறைய முதலமைச்சர் கொடுத்திருக்கோம். தமிழகத்தில் டாக்டர் கலைஞர் அவர்கள் நாம் கொடுத்த மனுக்களை பிரித்து படித்து பார்த்து கேள்வி கேட்பார். அதன் பிறகு இந்தியாவிலே நான் பார்த்த முதலமைச்சரிலே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிரித்து பார்த்து கேள்விதனை கேட்டார்கள். அதுக்கு பதிலும் நாங்க சொன்னோம். அப்போ ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் அவங்ககிட்ட பதில் சொன்னேன். ஐயா, தமிழகத்துல ஞாயிற்றுக்கிழமையான எல்லாருமே ஆட்டு இறைச்சி நிறைய சாப்பிடுவாங்க ஐயா, எல்லாருமே அறுத்துருவாங்க. அதுல ஒரு சட்டம் இருக்கு ஐயா. என்ன சட்டம்னு கேட்டாங்க. ஹிந்தியில மொழிபெயர்த்தாங்க, நான் தமிழ்ல சொன்னேன். ஐயா, அந்த ஆடு நோய் இல்லாமல் இருக்கிறதா என்பது மருத்துவ சான்றிதழ் தரணும். ஆனா அதே ஆடு மன உளைச்சல் இல்லாமல் இருக்கான்னு சொல்லணுயான்னு கேட்டேன். அப்படியே பிரதமர் சிரிச்சுட்டாங்க. இதெல்லாம் சட்ட திருத்தத்துல மாற்றுவோம் என்று உறுதி தந்திருக்கிறார்கள். ஆனால் நிறைய சட்டங்கள் இருக்கு, நேரம் இல்லை, இப்ப இல்ல. இப்ப சாதாரண பாத்தீங்கன்னா இப்ப வானதி அக்கா சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த கரப்பாம்பூச்சி எல்லாம் பாத்தீங்கன்னா உள்ள கடை உள்ள வந்துச்சுன்னா எவ்வளவு அவதாரம்? 1000ல இருந்து 1 லட்சம் வரை அவதாரம் முடிவு சட்டம் அதிலே இருக்கிறது. ஆனால் கரப்பாம்பூச்சி எங்க இருந்து வருது? அரசு பயன்பாட்டில் உள்ள சாக்கடையிலிருந்து உருவாக்கப்பட்டுதான் கரப்பாம்பூச்சி வருது. இதெல்லாம் நான் இங்க சொல்லல, வேறு பிரதமர்கிட்ட நேரடியாக சொன்னேன். சொன்ன பிறகு அவர் சொன்னார், இதற்கெல்லாம் ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டு கட்டாயமாக மறுசீராய்வோம் என்று சொன்ன பிறகு அதை தாண்டி ஒன்றை சொன்னார். நானும் வணிகன்தான், என் தகப்பனார் ஒரு மளிகை கடை நடத்தியவர் என்று சொன்னார். உண்மையிலேயே ராமலிங்கா மைதானம் டெல்லியில தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு சார்பாக 8000 பேர்களை அழைத்துக் கொண்டு டெல்லியில பேரணி ஆர்ப்பாட்டம் ஒரு பெரிய மாநாடு நடத்துறோம். அப்போ பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக ராஜ்நாத் சிங் இருந்தாங்க. அவர்களை அழைத்திருந்தோம், அவங்க வந்திருந்தாங்க மேடையில. காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் வந்தாங்க, சர்வ கட்சி தலைவர்கள் மேடையில இருந்தாங்க. அப்ப ராஜ்நாத் சிங் கிட்ட ஐயா கிட்ட சொன்ன, ஐயா எங்களுடைய பாரத பிரதமராக இவரை நீங்க முன்மொழிங்க. யார?
நரேந்திர மோடிஜிய முன்மொழிங்க, தமிழ்நாடு உள்ள இந்தியா முழுக்க வியாபாரிகள் நாங்க ஒத்துழைப்பு பண்ணுவோம்னு சொன்னோம். ஆனால் பிரதமர் ஆனாங்க. பிரதமர் ஆன பிறகு முத்ரா திட்டத்தை கேட்டோம். சாதாரண வியாபாரிகளுக்கு ஒரு வங்கி மூலமா கடன் பெற வேண்டும் என்று சொன்னால் இங்கு குதிரை கொம்பாக இருக்கிறது என்று சொன்னோம். அப்போ என்ன செய்யலாம் என்று சொல்லி முத்ரா திட்டம் வேண்டும் என்று தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு வலியுறுத்தியது. அதை டெல்லியில முத்ரா திட்டம் அமல்படுத்திய பொழுது உங்களின் சார்பாக எம்மையும் அழைத்து அந்த மேடையில வைத்துக் கொண்டு பிரதமர் அவர்கள் முத்ரா திட்டம் தொடங்கினார்கள். பல்வேறு திட்டங்களை நாம் வரிசைப்படுத்திக் கொண்டிருக்கலாம். அதே போன்றுதான் 2017 GST அமல்படுத்திய பொழுது நாம் கடுமையாக எதிர்த்து போராடியது உண்டு. அந்த போராட்டம் பல கட்டத்திலே போராடியது உண்டு. ஆனால் தொடர்ந்து மாண்புமிகு மத்திய அமைச்சர் அவரோடு நாம் தொடர்பு வைத்துக் கொண்டு தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருந்தோம். திருச்சியில மாண்புமிகு மத்திய அமைச்சர் அப்ப வந்து பைனான்ஸ் மினிஸ்டர் அல்ல, காமர்ஸ் அமைச்சரா இருந்தாங்க. அப்ப எங்க இன்சார்ஜா போட்டு அவங்கள வைத்து மாநில பொதுச்செயலாளர் அவர்கள் திருச்சியிலே ஒரு கூட்டம் நடத்தினாங்க. கூட்டத்துல எப்படி கூட்டம்னு சொன்னீங்கன்னா, நீங்க பேச பார்த்திருப்பீங்க, ரொம்ப காரசாரமா பேசுவாங்க, பார்த்திருக்கீங்களா? ஆனா கோபக்காரங்க இல்ல, பாசக்காரங்க. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அதிகமா வேகமா பேசும்போது வேகமா பேசும்போது என்ன, இப்ப நான் கேட்டேன், நம்ம நிர்வாகிகளை சொன்னேன், நிறைய நிர்வாகிகளை வெளியே போங்கன்னு சொன்னேன். என்ன வெளியே போங்கன்னா பாசத்துல சொல்றது புரியுதா உங்களுக்கு? அதே போன்றுதான் பாசத்தோடு சொன்னார்கள். அதை 2 கட்டங்களாக பிரிக்கப்பட்டு கடந்த தீபாவளி பரிசாக பிரதமர் அறிவித்த பிறகு அதை அறிவித்து தந்தார்கள். அதற்காக தான் இந்த கூட்டத்தை தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு நடத்துகிறது. நாமெல்லாம் பாராட்டு நடத்த நடத்த வெங்கட சுப்பண்ண சொன்னாங்க, இன்னும் என்ன செய்யணும்னு சொன்னாங்க, பாராட்டு நடத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதே போன்றுதான் உங்களோடு கலந்துரையாடல் நிகழ்ச்சியை இன்னொரு முறை வைத்துக் கொள்ளும் என்பதை சொல்லி மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு தணிக்கை செய்யப்பட்ட கணக்குகள் மேல் வரி விதிப்பு அபராத விதிப்பு தவிர்த்திட வேண்டும். நீங்க பாத்தீங்கன்னா நல்ல அதிகாரிகள் இருக்காங்க GSTல, ஆனா தப்பான அதிகாரிகள் இருக்காங்க. ஆனா சிறு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குங்க. ஒரு எழுத்து மாறிடுச்சுன்னா சட்டம் 500 ரூபாய் ஃபைன் போட சொன்னா அவங்க வாயில வர்றதே 20,000 50,000 தான். ஏன்னா GST அதிகாரிலாம் இருப்பாங்க, கொஞ்சம் கேட்டுக்கிடுங்க. சாமானிய வியாபாரிகள் நாங்க வந்து இந்த நாட்டுக்கு முதுகெலும்பா இருக்கிறவங்க. நாங்க வரியை மக்கள் கிட்ட சம்பள பணம் உங்ககிட்ட வாங்காம அரசு ஊழியர்கள் போல் பணியாற்றி கொண்டிருப்பவர்கள் வியாபாரிகள். ஆகவே கட்டாயமாக வியாபாரிகளை போட்டு நீங்க நசுக்க வேண்டாம் தயவு செய்து. ஏன்னா அமைச்சர் நேரடியாக சொல்லிடுவாங்க, நீ நசுக்க கூடாதுப்பா, வியாபாரிகளை கருணையோடு நீ பாவின்னு சொன்னாங்க. டெல்லியில் அவர்களை சந்தித்து நாங்கள் குறைபட்ட பொழுது காலை நாளேடில ஒரு செய்தி, ஆங்கில நாளேடில, அதிகாரிகள் வியாபாரிகளை அச்சுறுத்தக்கூடாது, கனிவான பார்வையிலே வசூலிக்க வேண்டும் என்று செய்தி தந்தார்கள். ஆகவே அரசு துறை அதிகாரிகளே, நாங்க ரொம்ப சிரமப்படுறோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த பழைய இரும்பு வியாபாரிகள்லாம் இருப்பாங்க, பிளாஸ்டிக் பழைய இரும்பு அதெல்லாம் குப்பையா இருக்கிறதெல்லாம் நம்மால் என்ன செய்யறோம், மாநகராட்சி அதிகாரிகள் குப்பை அள்ளுவது போன்று நம்மால் கோணியை வச்சுக்கிட்டு என்ன செய்யறான், குப்பையும் பிளாஸ்டிக்கும் பெருக்கி அதை கொண்டு பொருளா சேர்க்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் கட்டாயமாக ஒரு 5% வரி வேண்டான்னு கேட்டாங்க. எனக்கு விருப்பம் இல்லை. ஒரு 5% வரியை குறைச்சிங்கன்னா அந்த சிறு சிறு வியாபாரிகள்லாம் ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க. அதே போன்றுதான் இந்த வரி விதிப்பு என்பது கட்டாயம் வேணும், நாட்டுக்கு வளம் பெற வேண்டும். ஆனால் அரசு துறை அதிகாரிகளே, உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும், ஒரு வாகனத்தை மறிச்சிடுறீங்க. வாகனத்துல இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு கருவாடு வியாபாரி கருவாட்டுக்கு மொத்தமா கொண்டு வரும்போது ஜிஎஸ்டியே கிடையாது. பேக்கிங் பண்ணா 5% ஜிஎஸ்டி, மூடையில வரும்போது ஜிஎஸ்டியே கிடையாதுங்க. ஆனால் அதை என்ன செய்யறாங்க அதிகாரிகள், மறிச்சு வச்சிடுறாங்க. அவங்களை பொறுத்த வரைக்கும் பாக்கெட் போட்டு 5% ஜிஎஸ்டி, மொத்தமா வர்றதுக்கு வரி இருக்கா இல்லை என்று அவர்களுக்கே தெரிகிறது இல்லை. ஆனால் அந்த வண்டி காலையில இருந்து அடுத்த நாள் வரை அவங்க ஜிஎஸ்டி ஆபீஸ்ல பிடிச்சு கொண்டு விடுறாங்க. ஆனா வண்டி வாடகை, கூலி ஆட்கள் கூலி, அந்த வரக்கூடிய லாபம் என்னாகும், நம்ம கைக்கு வராதுங்க. ஆகவேதான் சட்ட பரிமாற்றம் என்பது நிறைய விதிகள் இருக்கிறது. கோரிக்கை மனுவாக உங்கள் சார்பாக 33 சட்டங்களை மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்பதை உங்க கரகொலியோடு அமைச்சர்கிட்ட தந்துடுறோம். நிறைய பேசணும். எங்க ராஜசேகரன் வேணா கூட இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்காரு, எல்லாம் பேசுறீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பாருங்க, சாதாரணமா இந்த கூட்டத்துக்கு வாங்கன்னு சொன்னோம். வெளியில 3000 சேர் போட்டிருக்கு. ஏன்னா அந்த மாண்புமிகு அமைச்சர் அவர்களை இந்த பக்கம் அழைச்சிட்டு வாங்க, நாங்கெல்லாம் பார்க்க வெளியே நிக்கிறாங்க. ஆனால் பொதுச்செயலாளர் அவர்கள் நேரமாகிவிடும் என்பதற்காக இந்த வழியை அழைச்சிட்டு வந்துட்டோம். வெளியே 3000 சேர் போட்டிருக்கு, அதை தாண்டி 2000 பேர் நின்னுகிட்டு இருக்காங்க, 5000 பேர் வெளியே நின்னுகிட்டு இருக்காங்க. அவர்களை எல்லாம் நான் இரு கரங்குப்பி கேட்டுக்கொள்கிறேன். உங்களை அழைத்தது பேரமைப்பு, அதை ஏற்று நம்பி வந்தீங்க, உங்களை எல்லாம் வெளியில் அமர வச்சிருக்கோம் என்று சொல்லி ஒருவர் கூட வருத்தப்பட்டுறாங்க. எங்களுடைய மனமெல்லாம் நான் உங்களோடு தான் இருந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே தயவு கூர்ந்து இருக்க இடமில்லை என்று யாரும் எண்ணி ஒரு கணம் கூட வருத்தப்பட்டு விடக்கூடாது. உங்களை கரம் குப்பி கேட்டுக்கொள்கிறேன். இதுதான் பேரமைப்பு, நம்முடைய சக்தி வாய்ந்த அமைப்பு என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே நம்முடைய கேள்விகள், மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் வணிக நல வாரியம் என்று டெல்லியிலே அறிவித்தார்கள். அமைச்சர்கிட்ட சொன்னோம், அது அறிவித்த இடத்துல இருக்கிறது. மாண்புமிகு வர்த்தகத்துறை அமைச்சர் அவர்களை அழுத்தம் கொடுத்து அதையும் நடைமுறைப்படுத்திட வேண்டும், அதுல எங்களுக்கு ஒரு உறுப்பினர் பதவி வேண்டும் என்பதை தெரிவித்திருக்கிறோம். அதே போன்று தென் மண்டலத்திற்கு நீங்க பாத்தீங்கன்னா பார்லமெண்டத்துல தான் நிறைய பிரச்சனை இருக்கு. உணவு பாதுகாப்புத்துறை சட்டம், GST சட்டம், இதையெல்லாம் பேசுவதற்கு ஒரு அங்கீகாரமான போஸ்டிங் எல்லாம் வேணும்ல நமக்கு.
அதாவது தமிழ்நாட்டுக்கு இல்லைங்க, தென் மண்டலத்தை சார்ந்த யாருக்காவது ஒரு ஆளுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்து மத்திய அரசு எங்களுக்கு கட்டாயமாக பார்லிமெண்டில் ஒரு வாதிடுவதற்கு பேசுவதற்கு ஒரு வாய்ப்பை தர வேண்டும் என்பதை அமைச்சர் அவர்கள் கட்டாயமாக பிரதமர் இடத்துல ஒரு அழுத்தம் தரப்பட வேண்டும். காரணம், நாங்கெல்லாம் ஒரு சாமானிய மக்கள். இங்க இருக்கிற வியாபாரிகள் பாத்தீங்கன்னா சாலை ஓரமாக வியாபாரம் செய்து இன்று பெரிய கார்பரேட் கம்பெனி இணையாக வளர்ச்சி பெற்றுக் கொண்டிருக்கிறோம். அதே போன்று இன்னே ஒரு செய்தி சொல்லி நிறைவு பண்ணிடுறேன். இன்னே ஒரே ஒரு செய்தி, அதாவது கார்பரேட் கம்பெனிகள் இன்று தீபாவளியில வரி குறைப்பினால் வியாபாரம் அதிகம் வச்சிருச்சு, அதுல மாற்றுக்கு இல்லை. ஆனால் 30% வியாபாரம் யார் கைக்கு போச்சு? ஆன்லைன் வர்த்தகத்துக்கு போய் கொண்டிருக்கிறார். அதே போன்று கார்பரேட் கம்பெனிகள், நான் அமைச்சர்கிட்ட நேரடியாக பல முறை சொல்லியிருக்கிறோம், கார்பரேட் கம்பெனிகள் எங்களை கடுமையாக நெருக்கடி செய்து கொண்டிருக்கிறார். அதற்கு பாரத பிரதமர் அவர்கள் கவனத்துக்கு எடுத்து சென்று கட்டாயமாக ஆன்லைன் வர்த்தகத்திற்கும் கார்பரேட் கம்பெனிகளுக்கும் ஒரு சட்ட விதிகளை அமல்படுத்தி சாமானிய வணிகர்களை பாதுகாக்கப்பட வேண்டும். லட்சோப லட்ச மக்கள், கோடான கோடி வணிகர்கள் உங்களுக்காக அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழகத்திலே மாண்புமிகு முதலமைச்சரிடத்திலும் அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். மத்திய அரசு மாநில அரசுகள் இணைந்து கொண்டு வியாபாரிகளை பாதுகாக்கவில்லை என்று சொன்னால் சாமானிய வணிகர்கள் துடை தெரியப்படுவார்கள், சாமானிய வணிகர்கள் காணாமல் போய்விடுவார்கள். இதை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு மரியாதைக்குரிய அமைச்சர் கையிலே இருக்கிறது. இதை உறுதி செய்து பாரத பிரதமர் கவனத்துக்கு எடுத்து சென்று செய்து தர வேண்டும் என்பதை கேட்டு இப்படி ஒரு கூட்டத்தை நடத்திட வேண்டும், இதற்கு தேதி ஒதுக்கிட வேண்டும் என்று சொன்னவுடன் பாசத்தோடு இணக்கத்தோடு நான் வருகிறேன் என்று சொல்லி நேற்று இரவு ஒரு சம்பவம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். டெல்லியில செங்கோட்டை அருகிலே ஒரு விரும்பத்தகாத ஒரு நிகழ்வு நடந்தது. எல்லா தமிழ்நாடு முழுக்க ஏறக்குறைய 100 போன் இருக்கும். இப்படி சம்பவம் நடந்திருக்கு, அமைச்சர் வந்துருவாங்களான்னு சொன்னாங்க. நான் அமைச்சரை இரவிலே வரவேற்று அதை வாட்ஸ்அப் மூலமாக நம் வியாபாரிகளுக்கு தெரிவிச்சோம். அதுக்கப்புறம் தான் ஓரளவு எல்லாருமே ஓ அமைச்சர் வந்துருவாங்க என்று நம்பிக்கை ஏற்பட்டது. இன்று கூட ஏதாவது சொல்லுவாங்கன்னு நினைச்சோம், ஆனால் சொல்லவில்லை. வியாபாரிகள் நமக்காக இவ்வளவு பெரிய நிகழ்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறார்கள், ஆகவே கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கலந்து கொண்டு இன்னமும் எங்களோடு அமைதி காத்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் அவர்களே, எதிர்பார்த்தே கொண்டிருக்கிறோம். பல்வேறு நற்செய்திகளை நீங்கள் தந்து கொண்டே இருப்பீர்கள், நாங்களும் உங்களை பாராட்டி கொண்டிருப்போம் என்பதை சொல்லி இந்த நிறைவான கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பித்த உங்களை வாயார வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.